اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. نحمد ونصلي على رسول الكريم. أما بعد، الحمد لله. أن حفصة أم المؤمنين أخبرته أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا سقط المؤذن من الأذان للصلاة الصبح وبدا الصبح ركع ركعتين خفيفتين قبل أن تقام تقام الصلاة. وقال النبي صلى الله عليه وسلم صدق رسول الكريم. முஃமின்களின் அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறியதாவது, தொழுகை அறிவிப்பாளர் சுபஹ தொழுகைக்காக அறிவிப்பு செய்து முடித்து வைகறை நேரம் வந்துவிட்டால், சுபஹின் அதிகாலை நேரம் வந்துவிட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இகாமத் சொல்வதற்கு முன்பாக சுருக்கமான முறையில் இரண்டு ரக்காயத்துகள் சுன்னத் தொழுவார்கள். இதை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். தொழுகையுடைய சுன்னத்துகள் என்பது முன் சுன்னத்துகள் பின் சுன்னத்துகள் என்பதாக இருக்கின்றது. அதில் அதிகாலையுடைய சுபஹ தொழுகையுடைய முன் சுன்னத்துகள் இருக்கிறது. எந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்பதை பற்றி தான் விளக்கக்கூடிய இந்த ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கூட சுபஹுடைய முன் சுன்னத்தை விட்டதில்லை. அதிகமான முறைகளில் இந்த சுன்னத்துகளை பற்றி வலியுறுத்தி ஏராளமான ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. அதே சமயத்துல இந்த சுபஹுடைய சுன்னத்து மட்டும்தான், சுபஹ லோகருடைய சுன்னத்து மட்டும்தான் தொழுகைக்கு முன்னால், ஃபர்லான தொழுகைக்கு முன்னால் தொழ முடியவில்லை என்றால் ஃபர்ல் தொழுகைக்கு பின்னால் நீட்டி இதை தொழுது கொள்ளலாம். இது ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து, லொஹருடைய முன் சுன்னத்து, ரெண்டுமே அவர்களுக்கு முக்கியத்துவமான ஒரு தொழுகைகள் என்பதை சுன்னத்து முஅக்கதாவில் உள்ளது. இதனால் தொழ முடியல, காரணம் சொல்லிட்டாங்க, தொழுகையில வந்து நம்ம ஃபர்ல் தொழுகையில கலந்துக்கிறாப்புல ஆயிடுச்சு அப்படின்னா ஃபர்ல் தொழுகையை முடித்து விட்டு பின்னால் நாம் இந்த சுன்னத்துகளை மீண்டும் தொழுது கொள்ளலாம். அதே சமயத்துல இந்த சுன்னத்துடைய தொழுகையை வந்து ஃபஜருடைய சுன்னத்தான தொழுகையை வந்து நீட்டிக்கிட்டு போகணுமா அப்படின்னா நீட்ட வேண்டிய அவசியம் இல்லை, சுருக்கமாக தொழுதிருக்கின்றார்கள். ஃபஜருடைய முன் சுன்னத்தை சுருக்கமாக தொழுதிருக்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜருடைய சுன்னத்து இரண்டு ரக்காயத்துகள் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற தொடங்கும் அத்தியாயத்தையும் குல் ஹுவல்லாஹு அஹத் என்று தொடங்கும் அத்தியாயத்தையும் ஓதினார்கள். ஃபஜருடைய முன் சுன்னத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சூராவையும் குல் ஹுவல்லாஹு சூராவையும் ஓதியிருக்காங்க. அப்ப ஃபஜருடைய முக்கியத்துவத்தை, ஃபஜருடைய சுன்னத்துடைய முக்கியத்துவம் தெரிகின்றது. அவசியம் தொழக்கூடிய ஒரு தொழுகைகளில் இது ஒன்று. அதுக்கு பின்னாடி அசருடைய முன் சுன்னத்து தொழுகல அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பின்னாடி தொழுன்னு அவசியம் இல்லை. ஃபஜர் அதே போல வந்து இஷாவுடைய முன் சுன்னத்து இருக்குது, அது ஒரு மனிதன் தவற விட்டுறாரு, பின்னாடி தொழுகலாம்னா அது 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 போல அவசியம் இல்லை. சுன்னத் தொழுகணும், தொழுகிறது தவறிடுச்சு, பரல நம்ம வந்து கலந்துட்டோம், அப்ப இதை மீன் தொழலாம்னா இதை அது அவசியம் இல்லை. அப்ப ஃபஜருடைய சுன்னத்திற்கும் லுஹருடைய சுன்னத்திற்கும் உள்ள முக்கியத்துவம் இதற்கு இல்லை என்பதுதான். அப்ப இது இந்த சுன்னத்து சுன்னத்து இல்லைன்னு இல்லை, இதுகள் சுன்னத்து மக்கதாவான தொழுகைகள் என்று சொல்லக்கூடியது. ஃபஜருடைய முன் சுன்னத்து இரண்டு, லொஹருடைய முன் சுன்னத்து நான்கு, லொஹருடைய பின் சுன்னத்து இரண்டு, அதே போல வந்து மகரிபுடைய பின் சுன்னத்து இரண்டு, இஷாவுடைய பின் சுன்னத்து இரண்டு. இதுகளெல்லாம் சுன்னத்து முஅக்கதாவில் கட்டப்பட்ட சுன்னத்துகள், அவசியம் தொழக்கூடிய சுன்னத்துகள் என்பது. அதில் மிகவும் சிறப்பு மிக்கது ஃபஜருடைய முன் சுன்னத்து என்பதைத்தான் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் நமக்கு அறிவித்து காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நண்பாக்கியங்களை வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.